இப்போ இந்த நாயக்கு சிஸ்டம் எடுத்துட்டா மட்டும் கரெக்டாக நடந்துருமா?
அதாவதுங்க, இந்த நாயக்கு சிஸ்டம் எடுத்தால் கரெக்டாக வந்துருமான்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா? இந்த நாயக்கு சிஸ்டம் உருவானதே ஒரு மூன்றரை நாலு வருஷம், இப்போ ஒரு நாலரை வருஷம்னு வச்சுக்கோங்க.
சமீபத்தில் தான்.
ஆமாம், சமீபத்தில் தான். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? அப்போல்லாம் எந்த நாயக்குமே கிடையாது. நாயக்குங்க இருந்தாங்களா? நாயக்குங்களுக்கு கீழே நாங்களாம் இருந்தோமா? அப்போ எங்கள் கிட்டலாம் வந்து பணம் பறிச்சாங்களா? எங்களுக்கு வாரம் அஞ்சாயிரம் கொடு, டெய்லி ஐநூறுரூபா கொடு, மாதம் பாஞ்சாயிரரூபா கொடு, அதெல்லாம் கிடையாது. எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் வாழ்ந்தோம், எங்கள் இஷ்டத்துக்கு துணி கட்டுவோம், எங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிடுவோம், எங்கள் இஷ்டத்துக்கு எங்கே வேணாலும் திரிவோம், எல்லாமே இருந்தோம். அப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ திருநங்கைகளும் கிடையாது, குறைஞ்சவங்க தான். சென்னை வாசிகள் மட்டும்தான் இருப்போம். வெளி மாவட்டத்துலேருந்து வருவாங்க போவாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த நாயக்கு சிஸ்டம் அந்த இந்த நாலரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநங்கைகளும் சென்னையில் வந்து ரொம்ப போயிருக்காங்க. இப்போ இங்கே பிரச்சனையே எங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான். எல்லாம் இப்போ உதாரணத்துக்கு ஒரு சேலம், சேலத்துல இருந்து ஒரு பத்து நா திருநங்கைகள் சென்னைக்கு வராங்க. அப்போ சென்னைக்கு வந்தால் அந்த பத்து திருநங்கைகளுக்கு இருக்க இடம் வேணும். அப்போ சென்னையிலேருந்து யாரோ ஒருத்தரோட கட்டுப்பாட்டுக்கு அவங்க போகணும். அது யாரோ ஒருத்தர்கிட்ட போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பத்து பேரை வச்சு அவங்க வழி நடத்துகிறாங்க. அப்போ அந்த பத்து பேருக்கு வருமானத்துக்கே என்ன வழி, என்ன பண்ணுவாங்க? அப்போ என்ன பண்ணுவாங்க, நீ அஞ்சு பேர் வந்து பகலில் யாசகம் கேளுங்க, அஞ்சு பேர் நைட்டில் செக்ஸ் ஒர்க் பண்ணுங்க இப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருவாங்க. அப்போது அதில் அஞ்சு பேர் பகலில் இப்போ வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கிறவங்க நுங்கம்பாக்கம் ஏரியாவில் வசூல் பண்ணுறாங்க. புதுசாக ஒரு அஞ்சு பேர்னா காலங்காலமாக நுங்கம்பாக்கத்தில் கலெக்ஷன் பண்ண நாங்களாம் எங்கே போவோம்? புரியுதுங்களா? அப்போ எங்களுக்கு பொழப்பு கெடுது. நான் போய் ஒரு கடையில் கேட்கறதுக்கு ஒன்று, நான் கேட்டதுக்கு முன்னாடி அவங்க போயிருக்கணும். நான் போய் கை நீட்டினா அவன் என்ன சொல்லுவாங்க, இப்போ தான் ரெண்டு பேர் போனாங்க. அப்போ எனக்கு அந்த கடை காசு நின்று போச்சு. அப்போ இதனால தான் பிரச்சனைகளே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ எங்களுக்கு முன்னாடி, அப்போ யார் நம்மளுக்கு முன்னாடி யார் போனது, அவளை போய் புடின்னு போய் பிடிக்கிறது, அதில் கொஞ்சம் வாய் இருக்கிறவங்க அங்கேயே நாலு அடிக்கிறது, எங்கேருந்து வந்த நீ, எப்போதுலேருந்து வர அப்படின்னு சொல்லி இதுதான் பிரச்சனை. இது அப்படியே அடில் தடிலாக மாறுது. அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்னு போகுது. அப்புறம் இந்த நாய்க்குங்க உட்காந்து பேசுகிறாங்க. அடிச்சவங்களுக்கு ஒரு லட்சம், அடி வாங்கினவங்களுக்கு ஐம்பதாயிரம் தண்டு.